Hello friends, welcome to Buds to Bloom. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான ஸ்பைசியான ஒரு ரெசிபி, தக்காளி ஊறுகாய். நிறைய பேர் வந்து என்கிட்ட இந்த ரெசிபி வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ஃபைனலாக இந்த ரெசிபி நம்ம சேனலில் உங்களுக்காக. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் ஒரு பன்னெண்டு தக்காளி எடுத்து சுடுதண்ணியில் போட்டிருக்கேன். பன்னெண்டு தக்காளிக்கு எட்டு மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ஊறுகாவோட குவான்டிட்டி வேணுமோ அந்தளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நான் பன்னெண்டு தக்காளிக்கு எட்டு மிளகா போட்டு நல்லா தண்ணியில் கொதிக்க விடுறேன். எதுக்காக இது மாதிரி பண்ணுறோன்னா, தக்காளி வந்து நல்லா பாயில் ஆகணும். அந்த மிளகா ஏன் போடுறோன்னா அதோட பச்சை வாசனை போகணும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், தோல் எல்லாத்தையும் அந்த தக்காளியில் உள்ள தோல் எல்லாத்தையுமே உரிச்சிட்டு மிளகாவையும் தக்காளியையும் சேர்த்து மிக்சியில் நல்லா பியூரியாக பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு சின்ன இந்த தோல் உரிக்க ஒரு சின்ன டிப் இருக்குது, அது நான் என்னன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி போட்டு நல்லா பியூரியாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு வாணலில் நல்லா நல்லெண்ணெய் அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், வெறும் கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமே கெட்டு போயிடும். கடுகு நல்லா காஞ்ச கருவேப்பிலை, கருவேப்பிலையை நல்லா காய விட்டுருங்க. அந்த கருவேப்பிலை நல்லா பெருங்காயம், உங்களுக்கு வாசனைக்கு தகுந்த மாதிரி பெருங்காயம். இப்போ அடுப்பை நான் அமர்த்திட்டு ஒரு கரண்டி மிளகாத்தூள் போடுறேன், ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். ஆல்ரெடி மிளகா போட்டிருக்கனால அதோட காரம் இருக்கும். வெந்தய பொடி வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன். வெந்தயத்தை வாணலில் நல்லா வறுத்துட்டு அதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணுங்கள். இந்த மிளகா தூள் வெந்தயம் ரெண்டையும் நல்லா வந்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம தக்காளியோட பியூரியை இதில் சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா கொதிக்க விடணும். இந்த தக்காளி தோல் உரிக்கிறதுக்கு என்ன டிப்னா, தக்காளியோட அடிப்பக்கட்டு எக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு கத்தியால் எக்ஸ் மாதிரி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வே வெந்ததுக்கப்புறம் அதோட அடையாளம் தெரிஞ்சு தோல் ஈஸியாக உரிக்க வரும். எண்ணெயை வந்து நீங்கள் அஞ்சு டேபிள் ஸ்பூனாக ஒரே டைமில் போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாகவும் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து தக்காளி வந்து இனிமேல் மேலே தெறிக்க ஆரம்பிச்சிடும். வேக வேக அடுப்பு பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் தெறிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இப்போ இன்னொரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா வந்து முதல்ல இருந்ததுக்கு இப்போ இந்த ப்ராசஸ் ஆகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். இந்த மாதிரி வர்றதுக்கு அடுப்பில் நல்லா ஹை ஃப்ளேமில் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ எப்படி வந்து நல்லா அந்த ஆயில்லாம் உங்களுக்கே தெரியுது பாருங்கள். எல்லா சைட்லேருந்தும் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் வந்து நம்ம செஞ்சது கரெக்டு, கரெக்டான ஊறுகாய் ஸ்டேஜ் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் வந்து வெளியில் வந்துருச்சுனாவே நமக்கு ஊறுகாய் ஸ்டேஜ் வந்துடும். தயிர் சாதம், டிஃபன், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன். ஒன் மந்த் வரைக்கும் கெட்டு போகாது. ஸோ கட்டாயம் இதை வந்து தக்காளி இப்போ நல்லா சீசன் தான், ட்ரை பண்ணிவிட்டு எல்லோரும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.